ஆகா என்ன வீடியா! இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா மதுரை பனங்காடி ஏரியாவில் மொத்தம் ஒரு ரெண்டரை சென்ட் லேண்ட் ஏரியாவில் எண்ணூறு ஸ்கொயர் ஃபீட் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணால் ஒரு டூ பிஹெச்கே வீடை தான் பார்க்க போகிறோம். வீட்டு என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன போர்ட்டிகோ இருந்துச்சு. மெயின் டோருக்குமே சேஃப்டி கேட் கொடுத்தாங்க. வீட்டோட மெயின் டோர் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு வெல் பாலிஷ் டீக்வுட்டில் இருந்துச்சு. இப்போ நம்ம அந்த வீட்டோட லிவிங் ஏரியாவில் இருக்கோம். இந்த ஹாலில் பார்த்தீங்கன்னா நல்லா வால் டு வால் நல்லா பெரிய டிவி ஷோகேஸ் கொடுத்தாங்க. நல்லா ஒரு ஸ்பேசிஸான பெரிய ஹாலாக தான் இருந்துச்சு. அதே போல் மேலே பார்த்தீங்கன்னா ஃபால் சீலிங் ஒர்க், லைட்டிங் ஒர்க்லாம் சும்மா தரமாக பண்ணியிருந்தாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா கிச்சன் ஏரியா. இந்த கிச்சன் பார்த்தீங்கன்னா இது ஒரு மாடலர் கிச்சன் டைப்பில் பண்ணியிருக்காங்க. கிச்சனுமே நல்லா ஸ்பேசிஸாக இருந்துச்சு. ஃபுல்லாக எல்லாமே கபோர்டு ஒர்க்லாம் பண்ணியிருந்தாங்க. கிச்சனுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ஓடிஎஸ் ஏரியா பண்ணி கொடுத்தாங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா ஒரு டூ பிஹெச்கே வீடு. இந்த வீட்டில் ரெண்டு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன் கொடுத்துருக்காங்க. ரெண்டு பெட்ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா attach bathroom with cupboard work, false ceiling ஒர்க்கோட சூப்பராக பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு லட்ச ரூபா வரும். ப்ரைஸ் நெகோசியபிள் பண்ணிக்கலாம். இந்த வீடுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஹவுசிங் லோனுமே பண்ணி தந்துடலாம். இந்த வீட்டை பற்றி நீங்கள் மேலே தெரிஞ்சுக்கணும்னா டிஸ்பிளேல தெரியிற நம்ம நம்பர் கால் பண்ணி சீக்கிரம் புக் பண்ணிங்க. மதுரையில் பனங்காடின்ற ஏரியாவில் தான் இருக்குது. ஐம்பத்தி ரெண்டு லட்சத்துக்கு ஒரு நார்த் ஃபேசிங் பிளாட்டில் நார்த் ஃபேசிங் மெயின் டோர் வச்சு இந்த வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. Thank you.